இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வர சுப்பிரமணியம் கைது செய்யப்பட்டதை கண்டித்து சாலை மறியல். திண்டுக்கல் மாவட்டம் மலைக்கோட்டையில் அபிராமி அம்மன் சிலை வைக்க வலியுறுத்தி இந்து முன்னணி சார்பில் பௌர்ணமி கிரிவலம் நடத்தப்பட்டது. இதில் இந்து முன்னணி பொறுப்பாளர்கள், இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வர சுப்பிரமணியம் ஆகியோர் கலந்து கொண்டு கிரிவலம் நடத்திய பொழுது அவர்களை தடுத்த காவல்துறையினர் அனைவரையும் கைது செய்தனர். இதனை கண்டித்து கோவை மாவட்ட இந்து முன்னணியினர் டவுன் பகுதியில் உள்ள கோணியம்மன் கோவில் முன்பு திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டனர். இந்து முன்னணி கோவை மாவட்ட தலைவர் தசரதன் தலைமையில் நடைபெற்ற இந்த சாலை மறியலில் கோவை மாவட்ட இந்து முன்னணி செய்தி தொடர்பாளர் தனபால், கோட்டை பேச்சாளர் கிருஷ்ணன், மாவட்ட செயலாளர் ஆனந்த், மாவட்ட துணைத் தலைவர்கள் சிவகுரு, சோமு, அயோத்தி ரவி உட்பட்ட 50க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர். திடீரென சாலை மறியலில் ஈடுபட்ட இந்து முன்னணி அமைப்பினரால் அப்பகுதி சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.